ஒரே நாடு கேட்க நல்லா இருக்கு இப்படி எல்லாம் நடக்கும்போது கொஞ்சம் பதக்கமா இருக்கு மன்னா மத்தி இதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கு இப்ப பதக்கம் வந்து இருக்கு எல்லாத்துக்கும் தொந்தர முடியும் ரொம்ப

மாறிவிடக் கூடாது எண்ணம்றிவிடக் கூடாது என்பதற்காக இத்தனை பேரும் கூறி இருக்கிறோம் சொன்னம் உதயசூரியன் சொல்வோம்

நாட்டுக்காக கூட்டி வைக்க இருக்கிறார்கள் நாம் நாட்டுக்காக வேற ஒண்ணும் அவரில் யார் நல்லது செஞ்சாலும் கூட நாட்டுக்காக இப்படிப்பட்ட மனப்பான்மை தான் நமக்கு சுதந்திரத்தை வேண்டிக் கொடுத்தது

ಅದು ದ ಮತ್ತೆ மாண்பு அமைச்சர் ஓட நிறைவுகிறார் இதெல்லாம் சொல்ல அவருடைய இந்தியாவை இந்தியாவும் தலைநகரமாக உதயநிதி ஸ்டாலின் இருந்தாலும் அவர்களுக்கு வாய்ப்புண்டு ஆசிய ஒலிம்பிக் உலக போட்டிகளில் ஏன் இந்த துறையில் இருந்து ஊடகங்கள் வரலாம் அதற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றன இப்படி எல்லாம் நடக்கும் போது கொஞ்சம் பதட்டமா இருக்கு மன்னாமத்தி இதெல்லாம் என்னையா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கு இப்ப பதட்டம் வந்துருச்சு அதெல்லாம் ஒரு மாடல அப்படின்னு சொன்னவங்களுக்கு இப்ப இந்த பாட்டு அடிக்க வேண்டிய மாடல் இந்த ஒரு மாடல் அந்த இல்லைங்கிறது தான் உண்மை

அவர்களை பயன்பெற்றவர்கள் தாய்மார்கள் சொல்வது ஒரு தலைக்கில் தான் நினைக்கிறேன் அது இப்ப முடியும் எல்லாத்துக்கும் என் பிரச்சனையா அவர் என்ன ரொம்ப வளர்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க ஏன்னா சிலிண்டர் வேலை நாளுக்காக கூட நடக்கணும்

அல்லது யார் வேண்டுமானாலும் பயணிக்கலாம் நம்மை நோக்கி நோக்கி என்று நினைக்கும் நம்முடைய அரசா நம் தமிழக அரசா சாப்பாடும் கொடுத்து படிக்க வைக்கும் இந்த அரசா இல்லை எப்படியா படிச்சு நின்று போதுவான குறித்த ஒரு பரீட்சை ஓட முடியாத பரீட்சை புகுத்தும் நம்ம அரசு அப்படின்னு சொன்னாலே தோற்றுக்கிறாங்க உங்களுக்கு எப்படிப்பட்ட அரசு வேண்டும் தொழில்முறை பாதுகாக்கும் அரசாஸ்டி போட்டு சின்ன சின்ன கடைகள் குறிக்கடை கூட அரசு வேண்டுமா மகளின் உரிமை அரசா மூரின் அவமதியாக செய்யும் அரசாங்க விவசாய இலவசமாக மின்சாரம் தருகிறோம் அந்த அரசு வேணுமா இல்ல வெவ்வளவு வந்து நியாயம் போறப்படுவோம் ஆடிப்போய்கள்

புரட்சியாக நினைத்து செயல்பட வேண்டும் அதற்காகத்தான் நான் இங்கே வந்திருக்கிறேன் என்ன சொல்லிட்டீங்க இன்னைக்கு நிக்க வேண்டிய இடத்துல நான் கூட கிளம்ப மாட்டேன் போன மீட்டிங்ல சொல்லிட்டீங்க

அதன் வண்ணம் மாறிவிடக்கூடாது எண்ணம் மாறிவிடக் கூடாது என்பதற்காக ஜெயிக்கிறது ஆசையோட நீங்க வந்திருக்கிறார்கள் நீங்க எப்படி நிற்கிறீங்களோ அவளோட அதே மாதிரி அவங்களும் அவர்களுக்கு நன்றி இவரெல்லாம் உள்ள வரையில் வணக்கம் உதய சூரியன் சுங்கம் அதான் சிங்கம் உதய சூரியன் சொல்வம் மாமாவத்து நீங்க அதுக்கப்பாங்க உங்க கூடதான் வருவாங்க நன்றி நன்றி no, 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 no.